வெறும் 2 ஓவர் இங்கிலாந்து அணியின் ஒட்டுமொத்த சோழியையும் முடித்த இந்திய அணி பற்றி எறிந்த இன்றைய முதல் T20 match, அதாவது இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான T20 தொடர் இன்றைய தினம் தொடங்கியது. இந்த இரு அணிகளுக்கு எதிராக 5 T20 போட்டிகளும் 3 ஒருநாள் போட்டிகளும் இந்தியாவில் வைத்து தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் முதலில் 5 T20 போட்டிகள் கொண்ட தொடர் தொடங்கியிருக்கிறது. இந்த தொடரின் முதல் போட்டி இன்றைய தினம் கொல்கத்தாவில் வைத்து தொடங்கியது. சூரியகுமார் யாதவ் தலைமையில் இந்த போட்டியில் களமிறங்கியிருந்தது இந்திய அணி. அப்படியாக களமிறங்கிய இன்றைய போட்டியில் டாஸை வென்ற இந்திய அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணிக்கு முதல் ஓவரிலேயே அதிர்ச்சியும் காத்திருந்தது. ஆமாங்க, முதல் ஓவரிலேயே அதிரடி பேட்ஸ்மேன் பிலிப் சால்டின் விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார் நம்ம ஹர்ஷ்தீப் சிங். அதன் பிறகு மூன்றாவது ஓவரில் மற்றொரு விக்கெட்டை இந்திய அணி வீழ்த்த, அதன் பிறகு இங்கிலாந்து அணி சுதாரித்து கொண்டு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியது. அதிலும் நம்ம ஹார்திக் பாண்டியா இருக்கார் பாருங்க, இவர் ஒரு ஓவரை போட வந்து அந்த ஓவரில் 4 பவுண்டரிகளோடு ரன்களையும் வாரி வழங்கியிருந்தார். ஆக இவரின் அந்த ஒரு ஓவர் என்பது இந்திய அணிக்கு பெரும் பின்னடைவை உருவாக்கியது. ஆனாலும் கூட 12வது ஓவரை வீச வந்த நம்ம Varun chakravarthy அந்த ஓவரில் அடுத்தடுத்து 2 விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்திய அணியை மீண்டும் வெற்றி பாதைக்கு திருப்பிவிட்டார். மேலும் இந்த போட்டியில் Varun chakravarthy மட்டுமே 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இதன் மூலம் இங்கிலாந்து அணி அதற்கு பிறகு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த முடியாமல் சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் முடிவில் வெறும் 132 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. கூடவே 10 விக்கெட்டுகளையும் இழந்திருந்தது இங்கிலாந்து அணி. அதாவது 9 விக்கெட்டுகளை இழந்திருந்த இங்கிலாந்து அணி 20வது ஓவரின் கடைசி பந்திலும் விக்கெட்டை இழந்து மொத்தமாக ஆல் அவுட்டே ஆகிவிட்டது. மேலும் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், இன்று இங்கிலாந்து அணி மோசமாக விளையாடினாலும் அதில் மிகவும் மோசமாக விளையாடிய 3 முக்கியமான பிளேயர்களை தான் முழுமையாக நம்பி நடந்து முடிந்த IPL ஏலத்தில் RCB அணி எடுத்திருந்தது. ஆகவே இன்றைய போட்டியில் இங்கிலாந்து அணியின் இந்த இன்னிங்ஸ் என்பது ஒரு வழியில் பார்த்தால் RCB அணிக்கு இன்று பகீர் என்றுதான் இருந்திருக்கும். பின்னர் இந்த 132 ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியோ மிக சாதாரணமாகவே இத்தகைய ரன்களை சேசிங் செய்திருந்தது. அதாவது வழக்கமாக சொந்த மண்ணில் விளையாடும் போது இந்திய அணியை வீழ்த்துவது என்பது அவ்வளவு எளிதான விஷயம் ஒன்றும் கிடையாதுங்க. அதுவும் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி கடந்த சில மாதங்களாகவே பிரம்மாண்டமாக விளையாடி வருகிறது. ஆக அப்படி இருக்கும்போது இந்திய அணிக்கு இன்றைய போட்டியில் இங்கிலாந்து அணி நிர்ணயித்த இந்த 132 ரன்கள் இலக்கு என்பது ஒன்றுமே இல்லைங்க. ஏன்னா இந்திய அணி சேசிங்கை தொடங்கி இரண்டாவது ஓவரிலேயே நம்ம சஞ்சு சாம்சன் வந்துட்டு 6 4 6 4ன்னு ஒரு 22 ரன்களை விளாச அப்பவே தெரிஞ்சு போச்சு இங்கிலாந்து அணிக்கு இன்னைக்கு சங்குதான் அப்படின்னு. ஆக மொத்தம் இன்றைய போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றதை தொடர்ந்து இந்த 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் 1-0 என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது இந்திய அணி.